சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாகிகள் மரியாதைக்குரிய சகோதரர் சுகுமார் அவர்களையும், ஆனந்தன் அவர்களையும், விமல் அவர்களையும், ஜெகதீஷ் என்கிற நாகராஜ் அவர்களையும் நாங்கள் இந்த நேரத்தில் வருக வருக என்று நாங்கள் வரவேற்கிறோம். புரட்சி பாரதம் கட்சியினுடைய நிர்வாகிகள் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் ராஜா அவர்களை நாங்கள் வருக வருக என்று நாங்கள் வரவேற்கிறோம். இதே போன்று ஆதி தமிழர் விடுதலை இயக்கம் இதனுடைய நிர்வாகிகள் இளஞ்செழியன் அவர்களை இந்த நேரத்தில் நாங்கள் வருக வருக என்று நாங்கள் வரவேற்கிறோம். சிபிஐ எம் டெல்லி வசந்த் அவர்களை இந்த நேரத்தில் நாங்கள் வருக வருக என்று வரவேற்கிறோம். தமிழக வெற்றி கழகம் திருமலை அவர்களை நாங்கள் வருக வருக என்று வரவேற்கிறோம். தெலுங்கு தேச கட்சி ஆந்திர பிரதேசம் ஜெயபிரகாஷ் சரவண் அவர்களையும் நாங்கள் வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்திய தேசிய காங்கிரஸ் கார்த்திக் அவர்களை இந்த நேரத்தில் நாங்கள் வருக வருக என்று வரவேற்கிறோம். தேசிய முன்னேற்ற கழகம் ஜி ஜி சிவா அவர்களை நாங்கள் வருக வருக என்று நாங்கள் வரவேற்கிறோம். அதே போன்று இந்த ஊர் பெரியவர் மரியாதைக்குரிய அம்பேத்கர் நடராஜ் அவர்களை நாங்கள் வருக வருக என்று வரவேற்கிறோம். சிபிஐ எம் மரியாதைக்குரிய தோழர் சூரிய பிரகாஷ் அவர்களையும், மரியாதைக்குரிய அண்ணன் வின்சென்ட் அவர்களையும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாகிகள் வின்சென்ட் அவர்களையும் இந்த நேரத்தில் நாங்கள் வருக வருக என்று நாங்கள் வரவேற்கிறோம். மற்றும் திரளாக இங்கே கலந்து கொண்டிருக்கிறதான அத்தனை கட்சி பிரமுகர்களையும் இந்த நேரத்தில் நாங்கள் வருக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்வினை நாங்கள் நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம். முன்பாக இந்த பட திறப்பு விழாவை நாங்கள் படித்தவர்கள் முன்பாக வந்து மரியாதைக்குரிய அண்ணன் பிரகாஷ் மாவட்ட செயலாளர் பிஎம்கே அவர்கள் மற்றும் பிஎஸ்பி சங்கர் பிரேம் இவர்கள் யாவரும் முன்பாக வந்து சுகுமார், ஆனந்தன், விமல், சிவா எல்லாம் முன்பாக வந்தது. தம்பி ராஜா சகோதரர் அம்பேத்கர் அவர்கள் முன்பாக வரும்படி நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். சமரன்
ப்ரோ கொஞ்சம் தள்ளி.
சுகர்.